சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க. நல்லா இருக்கேங்க.
சூப்பரா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேங்க.
சூப்பரா தான் இருக்கீங்க, பார்த்தா தெரியுது. ஒரு சின்ன ஹெல்ப் வேணும்.
சொல்லுங்க.
ஆஹ் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களான்னு கொஞ்சம் மனசு அப்படியே துடிச்சுக்கிட்டே இருக்குது. டப்பு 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 டப்புன்னு அடிக்குது.
நீங்க சொன்னீங்கன்னா தான் அது என்ன செய்ய முடியுமா முடியாதான்னு சொல்லுங்க.
சத்தியமா செய்வீங்களா?
ச- சத்தியெல்லாம் வேண்டாம், சொல்லுங்க. நான் செய்ய மு
இல்லைங்க, நீங்க செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா கொஞ்சம் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குங்க.
அப்படிலாம் செ- என்னால்
நீங்க செய்யற மாதிரினா நான் சொல்லலாம், நீங்க சொல்லி செய்யலைன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுங்க.
எங்களால் முடிஞ்சால் செய்கிறோம், முடியலனா செய்ய முடியாது. சொல்லுங்க.
முடியும் உங்களால?
முடியாதுங்க.
முடியாதுங்களா? அது எப்படி முடியாதுன்னு சொல்லுவீங்க? முடியும்னு சொல்லி தானே நான் கேட்க வந்திருக்கேன்.
எ- எங்க எப்படின்னா எங்கள்கிட்ட பணமோ இதெல்லாம் பண்ண முடியாது.
ஐயோ என்னங்க அப்படி சொல்லிவிட்டீங்க? நான் என்ன நான் சொல்றதை கேளுங்க.
வேற எங்களால் முடிஞ்சது.
இருங்க இருங்க, நான் சொல்லி போறேன். நீங்க என்ன எடுத்து ஒண்ணு முடியாதுங்கிறீங்க? நான் என்ன தெரியுமா சொல்றேன்?
ஆ
அஹ் நான் வந்து ஒரு எனக்கு வந்து மு- முப்பது வயசு ஆகி போச்சுங்க.
ஆ
நான் வந்து எங்க ஊர்ல வந்து பெரிய ஜோசியர், அவர் பேர் வந்து மணிகண்டம் ஜோசியர், மணிகண்டம் ஜோசியரும்பாங்க. அவர்கிட்ட போய் ஜோசியம் பார்த்தேன். எனக்கு கல்யாணமே ஆகல, எப்படியாவது ஒரு அழகான பொண்ணு நயன்தாரா மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணோம், அதுக்கு ஏதாவது பொண்ணு கிடைக்குமான்னு கேட்டேன். அவரு திடீர்னு எனக்கு சாபம் இருக்குன்ட்டாரு.
ஆ என்ன சாபம்?
என்ன சாபம்னு கேளுங்க. அது என்ன சாபம்னா, உனக்கு வந்து ஒரு வந்து கொச்சக்கலா மொச்சக்கலா சாபம்னு ஒண்ணு இருக்குன்ட்டாரு.
ஆ கொச்சக்கலாம் மொச்சக்கலாம்.
என்ன சாபம்? ஆஹ் கொச்சக்கலா மொச்சக்கலான்னு ஒரு சாபம் இருக்குன்ட்டாரு.
ஆ
அதனால வந்து ஆஹ் கேட்ட உடனே மனசு உடஞ்சி போச்சு. ஒரு பரிகார சாபம்னா பரிகாரம்னு ஒண்ணு இருக்கும்ல, பரிகாரம் இருக்குமான்னு கேட்டேன்.
ஆமாங்க. ஆ
பரிகாரம் இருக்குன்னு சொன்னாரு. என்ன பரிகாரம் தெரியுமா சொன்னாரு?
என்ன பரிகாரம்?
நீ அப்படியே இங்கேருந்து ஏஞ்சி போற நைட்டு பத்து மணிக்கா போகும்போது உன்னை உன் கண்ணில் படுற மொதல் திருநங்கையை பார்த்து மொதல் திருநங்கையை பார்த்து ஆயிரம் ரூபா அவங்கள்ட்ட காசு வாங்கிடு, நன்கொடையா, உன் கல்யாணத்து நன்கொடையா வாங்கிடு.
ஆ ஆ
வாங்கிட்டுனா அதை கொண்டுட்டு வந்து பக்கத்து தெருவில் இருக்கிற கோயில்ல உண்டியல்ல போட சொன்னாரு.
ஆ
போட்டாரும் அடுத்த வாரமே நயன்தாரா மாதிரி சி- த்ரிஷா மாதிரி ரெண்டும் கலந்தா மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சாலும் கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டாரு.
நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு நாங்களும் அங்கே கிடைச்சோம். ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் எவ்வளோ பெரிய காசு.
எங்க ஆயிரம் ரூபா உங்க நீங்க கொடுத்தாதான் எனக்கு கல்யாணம் ஆகும்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நீ கல்யாணம் பண்ணுறது நான் எங்கெங்க போகிறது?
எனக்கு ஆயிரம் ரூபா வேணும்.
நீங்கள் கல்யாணம் ப நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
நீங்க எங்கேயும் போக வேண்டாம்.
நான் என்ன பண்ணுறது?
ஏன் கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஆயிரம்
நயன்தாரா திரிஷா ஞாபகமாவே இருக்கு.
எனக்கு அஞ்சு நாள் சம்பளம் தான் ஆயிரம் ரூபாய்.
அஞ்சு நாள் சம்பளமா?
ஆமாம்.
பரவாயில்ல, அஞ்சு நாள் வேலைக்கு போய் எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க எனக்கு, நான் உங்களுக்கு கல்யாணத்துக்கு வந்து நான் மொ- பத்திரிக்கை வைக்கிறேன், எனக்கு நீங்க மொய் போட வேணாம்.
வேலைக்கு என்னங்க? ஐயோ ஐயோ, நீங்கள் பத்திரிக்கை வச்சாலும் சரி, நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு நானாங்க கிடைச்சேன்.
ஐயோ நீங்க தாங்க கிடைச்சிருங்க. முதல் திருநங்கைய பார்த்தா அவங்க கேட்க சொன்னாங்க, நீங்க தான் என் கண்ணுல முதல்ல மாட்டினீங்க.
அதுக்கு நான் எங்க அதுக்கு நான் என்ன ப- நான் என்ன பண்ண?
அவரு ஒண்ணு சொன்னாரு,
நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் ஏமாந்தேனா? ஆயிரம் ரூபாய் எவ்வளோ பெரிய காசு அது.
ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு கரிசோறு போடுறேன், நீங்க வந்து மொய் வைக்காம சாப்பிட்டு போங்க.
எனக்கு அந்த கறி சோறே வேண்டாம். ஆயிரம் ரூபாய்லாம் கொடுக்க முடியாதுங்க.
எங்க ஆயிரம் ரூபாய் கல்யாணம் திரிஷா நயன்தாரா
ஐயோ, நீங்கள் யாருன்னே தெரியாது. என்னங்க இது வே- பேசுனீங்க?
யாருன்னு தெரிய வேண்டாம், நன்கொடை தானே கேக்குறாங்க ரோட்ல.
நன்கொடை எனக்கு அது என்னங்க?
எங்க அரசியல்வாதிலாம் நன்கொடை யாரும் தெரிஞ்சா கேக்குறாங்க? எங்க கட்சிக்கு நன்கொடை பண்ணணும் தான் கேக்குறாங்க.
அது வந்து நீங்கள் பெரிய பெரிய ஆளுங்கள்ட்ட போய் கேட்கல, எங்கள்கிட்ட போய் கேட்டு நாங்கள் என்னங்க பண்ணுறது?
ஏன் ஜோசியக்காரன் ஃபர்ஸ்ட் பாக்குற திருநங்கை கிட்ட தானே கேட்க சொன்னான்.
சோ அந்த ஜோசிக்கார அவர் இது அவர் தப்பிக்கிறதுக்கு உங்கள்ட்ட தப்பிக்கிறதுக்கு
அப்பயே அவர் பெரிய ஜோசியர், அவர் இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டுறாரு. அம்மா பெரிய ஜோசியர் அவரு.
அதை தான் அவர் சம்பாதிக்கிறதுக்கு நானாங்க கிடைச்சேன்.
ஏங்க ஆயிரம் ரூபா தானே கேக்குறேன்.
ஐயோ நீங்க யாருன்னே தெரியாதுங்க. நீங்க வேணா ஒரு ரெண்டாயிரம் கொடுங்க, நான் வேணா ஆயிரம் ரூபாய் தரேங்க.
அப்படிலாம் கொடுத்தா கல்யாணம் நயன்தாரா கிடைக்காது, திரிஷா கிடைக்காதான், வேற மாதிரி பொண்ணு தான் கிடைக்குமா?
அதுக்கு நீங்க கல்யாணம் பண்ண நானாங்க ஏமாந்து கிடைச்சேன்.
எனக்கு நயன்தாரா மாதிரி திரிஷா மாதிரி கலந்த மாதிரி தான் பொண்ணு வேணும்.
என்னங்க நீங்க?
எனக்கு ஆயிரம் ரூபா நீங்க கொடுங்க, இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
ஐயோ நான் ஒரு நூறுரூபா காசுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அந்த நைட்டில்.
அது நீங்க கஷ்டப்படுங்க, கஷ்டப்படாம போங்க. எனக்கு ஆயிரம் ரூபா வேணும், கல்யாணம் வேணும்.
அப்போ உங்க காசுக்கு நான் என்ன, உங்க காசு வேணும் வேணும் நான் என்னங்க பண்றது? நீங்க வேணா ஒரு அஞ்சு பவுன் கொடுங்க, நான் வேணா ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன். அதை தான் என்னால் பண்ண முடியும்.
ஏங்க நான் தான் சொல்றேன், அஞ்சு பவுன் போட வக்கு இருந்தா நான் ஏன் இங்க இருக்க போறேன்?
ஆ அப்ப நீ வந்து கல்யாணம் பண்ணி நீ வந்து ஏமாத்தி இந்த மாதிரி இது எங்கெங்க திருநங்கை இருக்காங்க அங்கங்க போய் ஏமாத்துறீங்களா?
நேரம் கல்யாணம் ஆயிருக்காதா? பவுனே இல்ல. ஏன் இதெல்லாம் இந்த மாதிரி தப்பா பேசக்கூடாது.
ஆ
நான் வந்து நயன்தாரா கனவுல இருந்ததுனால அந்த மேடம் நயன்தாரா மேடமும் இந்த திரிஷா மேடமும் சேர்ந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு கிடைக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அந்த ஜோசிகாரர் சொன்ன வாக்கு பலிக்கின்ற ஒரே காரணத்துக்காக உங்களை தேடி வந்திருக்கேன்.
ஐயோ என்ன இல்லைங்க, நீங்க யாருன்னே தெரியாது, தயவு செஞ்சு என்னை விடுங்க.
நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுங்க, நான் போறேன்.
நான் உங்களை கையெடுத்து கூட கும்பிட்றேங்க.
எங்க யார் யாரோ ரோட்ல போறாங்க, ஒரு மாதிரி இருக்குங்க, உங்க கூட என்ன பேச எல்லாரும் பாக்குறேன். ஆயிரம் ரூபாய் கொடுங்க, நான் போறேன்.
அதுக்கு நான் என்ன பண்றது? பாக்குறேன், எனக்கு தான் அசிங்கமா இருக்கு. நீங்க வந்து கேட்டுட்டே இருக்கிறீங்க, நான் என்ன பண்றது?
அசிங்கமா இருக்கா?
ஆ
எங்க இவ்வளவு அழகான பையன் பேசிக்கிட்டு இருக்கேன், அசிங்கமா இருக்குங்கிறீங்க.
அதுக்கு என்ன ப- அழகான பையன் வந்து நீங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணாம நீங்க வந்து எங்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் கேட்குறீங்க, நாங்க என்னங்க பண்றது?
நீங்க நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுங்க, நான் எடுத்துட்டு போய் நான் கல்யாணம் நல்லா அழகான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிவிட்டு மொய் காசு வருதுல, அந்த மொய் காசுல இருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்து உங்களுக்கு தூக்கி கொடுத்துட்றேன்.
ஆ ஆ நான் எங்கங்க மண்டபத்துக்கு வந்து நான் வந்து எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துறாங்க இருக்க முடியும்? என்னங்க இதெல்லாம்?
எல்லாங்க அடுத்த இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஆறே நாள்ல கல்யாணம் ஆகும்னு எங்க ஜோசியார் சொல்லியிருக்காரு.
ஐயோ நீ ஐயோ நீங்க யாருன்னே தெரியல, தயவு செஞ்சு காசை கேட்காதீங்க, வேற என்ன வேணா கேளுங்க தரேன்.
எனக்கு அந்த ஜோசியக்காரன் மாங்காய் மாடையா வந்து காசு தான் வாங்கிட்டு வர சொன்னாரு அவரு.
அந்த ஜோசிக்கார், அந்த அருமையான ஜோசிக்கார்ட்ட வாங்கிக்கோங்க.
அருமையான ஜோசியர் காசு தான் வாங்கிட்டு வர சொன்னாரு. எனக்கு காசு கொடுங்க.
ஐயோ நீங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க, என்னை விட்டுருங்க தயவு செஞ்சு.
என்னங்க நீங்க அவரு அவர் சொன்னதை நான் நிறைவேற்றணும். அவர் வந்து தங்கமானவர், வல்ல வல்லமானவர், வீல்லமானவர்.
அதுக்கு நான் என்னங்க நானாங்க கிடைச்சேன் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க அவங்களே போய் கேளுங்க, என்னை விடுங்க.
நீங்க தான் நான் சொல்றேன், இருங்க இருங்க, நீங்க கிடைச்சா நான் கிடைச்சா நான் கிடை இருங்க, நீங்க கிடைச்சா நான் கிடைச்சா நீங்க கிடைச்சேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
சோ சோ சாரிங்க.
என்ன தெரியுமா நடந்துச்சு?
ஆ ஆ
மேட்டரை கேளுங்க. முதல் முதல் திருநங்கை நீ பாக்குற முதல் திருநங்கை காசு கேட்கணும். நீங்க தான் முத முதல்ல மாட்டுறீங்க.
ஆ
நான் உங்ககிட்ட தான் கேட்க முடியும். முடியுமா முடியாதா?
முடியாதுங்க.
ஏ நான் நான் இங்கே இங்க விட்டு போக மாட்டேன். ஏ என்னதான் பண்ண, நீ நீ எங்க நான் சுத்தி சுத்தி வருவேன்.
சரி நில்லுங்க, நான் கூட கிளம்புறேன், நீங்க நின்னுங்க. ஐயோ இது என்ன சுத்தி
ஏ இங்க யாரும் வராதீங்கடா, அந்த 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 அக்காட்ட வந்து யாரும் பேசாதீங்க.
என்னங்க ஏன் பொழப்பு வந்து கெடுக்குறீங்க?
நான் காசை விடு, ஆயிரம் ரூபா காசு விடு, நான் போறேன்.
ஏன் பொழப்பு வந்து கெடுக்குறீங்க?
ஆயிரம் ரூபா காசு கொடுங்க, டென்ஷன் ஆயிடுவேன். நான் அப்புறம் இங்கே உட்காந்துப்பேன்.
அப்புறம் நானும் இப்போ டென்ஷனே தட்டு கை தட்டி நானும் அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடுங்க பாப்பா, நானும் கூப்பிடுறேன். என் வாலிப இளைஞர்கள், நைன்டி கிட்ஸ் கல்யாணம் ஆகாத இளைஞர்களே, எங்க ஜோசிகார் சொன்னதை நிறைவேற்ற சொல்லுங்க.
என்னங்க இது என்ன உங்க ஜோசிக்கர் சொன்னா நாங்க என்னங்க பண்றோம்? அப்புறமே நான் எல்லாத்தையும் கூப்பிட்டுருவேன் நானு. போங்க.
இருங்க, ஏங்க இங்க பாருங்க, நான் பின்னாடியே வருவேன்.
ஐயோ நீங்க போங்க, தைரியம் யாருனே தெரியாது, போங்க நீங்க.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் ஆயிரம் ரூபா கொடுங்க, கல்யாணம் வேணும், ஆயிரம் ரூபா கொடுங்க, கல்யாணம் வேணும்.
ஐயோ சோ சாரிங்க.
இருங்க இருங்க.